வணக்கம். TET paper 2 optional science எடுத்தவங்களுக்கான பதிவு இது. இது வீடியோ இல்லைங்க, ஆடியோ ஒன்லி. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். 10 அறிவியலில் alagu 15 நரம்பு மண்டலம்ன்ற பாடத்தில் சில முக்கியமான வினாக்களை பார்க்கலாம். நரம்பு மண்டலம் 3 உட்கூறுகளை கொண்டுள்ளது. அவை நியூரான்கள், நியூரோகிளியாக்கள் மற்றும் நரம்பு நாரிழைகள். நரம்பு மண்டலம் 3 உட்கூறுகளை கொண்டுள்ளது. அவை நியூரான்கள், நியூரோகிளியாக்கள் மற்றும் நரம்பு நாரிழைகள். மனித உடலில் மிக நீளமான செல் நரம்பு செல் ஆகும். மனித உடலில் மிக நீளமான செல் நரம்பு செல் ஆகும். வளர்கருவின் ஆரம்ப நிலையில் காணப்படுவது ஒரு முனை நியூரான்கள். வளர்கருவின் ஆரம்ப நிலையில் காணப்படுவது ஒரு முனை நியூரான்கள். கண்ணின் விழித்திரையில் காணப்படுவது இருமுனை நியூரான்கள். கண்ணின் விழித்திரையில காணப்படுவது இருமுனை நியூரான்கள். நாசித்துளையில் உள்ள ஆல்பாக்டரி எபித்தீலியத்தில் காணப்படுவது இருமுனை நியூரான்கள். நாசித்துளையில் உள்ள ஆல்பாக்டரி எபித்தீலியத்தில் காணப்படுவது இருமுனை நியூரான்கள். பெருமூளையின் புறணியில் காணப்படுவது பல முனை நியூரான்கள். பெருமூளையின் புறணியில் இருப்பது என்ன அப்படின்னா பல முனை நியூரான்கள். நரம்பு மண்டலம் என்பது மூளை மற்றும் தண்டுவடம் ஆகிய முக்கிய உறுப்புகளை உள்ளடக்கியது. நரம்பு மண்டலம்னா மூளையும் தண்டுவடமும் சேர்ந்ததுதான். உடலின் அனைத்து செயல்பாடுகளையும் கட்டுப்படுத்தும் மையம் மூளை. உடல்ல இருக்க அனைத்து செயல்பாட்டையும் கட்டுப்படுத்துவது எது அப்படின்னா மூளை. மூளை 3 பாதுகாப்பான உறைகளால் சூழப்பட்டுள்ளது. மூளை 3 பாதுகாப்பான உறையால் சூழப்பட்டுள்ளது. மூளையின் மடிப்புகளில் மேடு கைரி என்றும் பள்ளங்கள் சல்சி என்றும் அழைக்கப்படும். மூளைகளில் இருக்கிற மடிப்புகளில் மேட்டுப்பகுதி கைரி, பள்ளமாக இருக்கிறது சல்சி அப்படின்னு சொல்றாங்க. உணர்வு மற்றும் இயக்க தூண்டல்களை கடத்தும் முக்கியமான கடத்து மையமாக தலாமஸ் செயல்படுகிறது. உணர்வு மற்றும் இயக்க தூண்டலை கட்டுப்படுத்துறது எது அப்படின்னா தலாமஸ். உடலின் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்தும் மையமாக ஹைப்போதலாமஸ் செயல்படுகிறது. உடலின் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்துவது ஹைப்போதலாமஸ். மூளையின் இரண்டாவது மிகப்பெரிய பகுதி சிறுமூளை. மூளையில் இருக்கிற இரண்டாவது மிகப்பெரிய பகுதி எது அப்படின்னா சிறுமூளை. மனிதர்களின் மூளையில் இருந்து 12 இணை கபால நரம்புகளும் உருவாகின்றன. மனிதர்களின் மூளையில 12 இணை கபால நரம்புகள் உருவாகின்றன. தண்டுவடத்திலிருந்து 31 இணை தண்டுவட நரம்புகளும் உருவாகின்றன. தண்டுவடத்திலிருந்து 31 இணை தண்டுவட நரம்புகளும் உருவாகின்றன. இருமுனை நியூரான்கள் காணப்படும் இடம் கண்ணின் விழித்திரை. இருமுனை நியூரான்கள் இருக்கும் இடம் எதுன்னா கண்ணின் விழித்திரை. பார்த்தல், கேட்டல், நினைவுத்திறன், பேசுதல், அறிவு கூர்மை மற்றும் சிந்தித்தல் ஆகியவை செயலுக்கான இடத்தை கொண்டது மூளை. மூளை தான் பார்க்கறது, கேட்கறது, நினைவு, பேச்சு, அறிவு கூர்மை மற்றும் சிந்திக்கிறதுக்கு செயல்படும் இடம் கொண்டது எது அப்படின்னா மூளை. அனிச்சை செயலின் போது அனிச்சை வில்லை உருவாக்குபவை உணர்வேற்பி, தண்டுவடம், தசைகள். அனிச்சை செயலின் போது அனிச்சை வில்லை உருவாக்குபவை உணர்வேற்பி, தண்டுவடம், தசைகள். டென்ட்ரான்கள் செல் உடலத்தை நோக்கி தூண்டலையும் ஆக்சான்கள் செல் உடலத்திலிருந்து வெளியே தூண்டலையும் கடத்துகின்றன. டென்ட்ரான்கள் செல் உடலத்தை நோக்கி தூண்டலையும் ஆக்சான்கள் செல் உடலத்திலிருந்து வெளியே தூண்டலையும் கடத்துகின்றன. மூளை உறைகளுள் வெளிப்புறமாக காணப்படும் உறையின் பெயர் டியூரோமேட்டர். மூளை உறையினுள் வெளிப்புறமாக காணப்படும் உறையின் பெயர் டியூரோமேட்டர். 12 இணை மூளை நரம்புகளும் 31 இணை தண்டுவட நரம்புகளும் காணப்படுகின்றன. 12 இணை மூளை நரம்புகளும் 31 இணை தண்டுவட நரம்புகளும் காணப்படுகின்றன. மைய நரம்பு மண்டலத்திலிருந்து தசைநார்களுக்கு தூண்டல்களை கடத்தும் நியூரான்கள் வெளிச்செல் நரம்பு செல்கள். மைய நரம்பு மண்டலத்திலிருந்து தசைநார்களுக்கு தூண்டல்களை கடத்தும் நியூரான்கள் வெளிச்செல் நரம்பு செல்கள். மூளையின் இருபுற பக்கவாட்டு கதுப்புகளை இணைக்கும் நரம்பு பகுதி கார்பஸ் கலோசம். மூளையின் இருபுற பக்கவாட்டு கதுப்புகளையும் இணைக்கும் நரம்பு பகுதி கார்பஸ் கலோசம். ரான்வீர் கணுக்கள் காணப்படும் இடம் ஆக்சான்கள். ரான்வீர் கணுக்கள் காணப்படும் இடம் ஆக்சான்கள். வாந்தி எடுத்தலை கட்டுப்படுத்தும் மையம் முகுளம். வாந்தி எடுத்தலை கட்டுப்படுத்தும் மையம் முகுளம். நரம்பு செல்கள் காணப்படாதது சார்கோலெம்மா. நரம்பு செல்களில் காணப்படாதது சார்கோலெம்மா. ஒருவர் விபத்தின் காரணமாக உடல் வெப்பநிலை, நீர் சமநிலை மற்றும் பசி எடுத்தல் ஆகியவற்றிற்கான கட்டுப்பாட்டினை இழக்கிறார். அவருக்கு மூளையின் எப்பகுதி பாதிப்படைந்தால் இந்நிலை ஏற்பட்டுள்ளது? ஹைப்போதலாமஸ்.
நமது உடலில் நியூரான்கள் என்பது மிக நீளமான செல்லாகும். நமது உடலின் நியூரான்கள் என்பது மிக நீளமான செல்லாகும். மயிலின் உறையுடைய நியூரான்களின் தூண்டல்கள் மிக துரிதமாக கடத்தப்படும். மயிலின் உறையுடைய நியூரான்கள் தூண்டல்கள் மிக துரிதமாக கடத்தப்படும். புற சூழ்நிலையில் ஏற்படும் மாற்றத்தால் ஒரு விலங்கினம் வெளிப்படுத்தும் விளைவு துலங்கல் எனப்படும். புறச் சூழ்நிலையில் ஏற்படும் மாற்றத்தால் ஒரு விலங்கினம் ஏற்படுத்தும் விளைவு துலங்கல் எனப்படும். செல் உடலத்தை நோக்கி தூண்டல்களை கொண்டு செல்பவை டென்டிரைட்டுகள். செல் உடலத்தை நோக்கி தூண்டலை கொண்டு செல்பவை டென்டிரைட்டுகள். தானியங்கு நரம்பு மண்டலத்தில் உள்ள பிரிவு நரம்புகளும் எதிர்பரிவு நரம்புகளும் ஒன்றுக்கு ஒன்று எதிராக செயல்படுகின்றன. தானியங்கு நரம்பு மண்டலத்தில் உள்ள பரிவு நரம்புகள் மற்றும் எதிர்பரிவு நரம்புகள் ஒன்றுக்கொன்று எதிராக செயல்படுகின்றன. நியூரானில் சென்ட்ரியோல் என்னும் நுண்ணுறுப்பு மட்டும் காணப்படுவதில்லை. நியூரானில் சென்ட்ரியோல் என்னும் நுண்ணுறுப்பு மட்டும் காணப்படுவதில்லை. மூளை பெட்டகத்தினுள் நிலையான அழுத்தத்தை மூளை தண்டுவட திரவம் பேணுகிறது. மூளை பெட்டகத்தினுள் நிலையான அழுத்தத்தை மூளை தண்டுவட திரவம் பேணுகிறது. பெருமூளையின் புறப்பரப்பு கைரி மற்றும் சல்சி ஆகியவற்றால் அதிகரிக்கிறது. மனித மூளையில் கடத்து மையமாக செயல்படும் பகுதி தலாமஸ். மனித மூளையின் கடத்து மையமாக செயல்படும் பகுதி தலாமஸ். புற சூழ்நிலையில் ஏற்படும் மாற்றங்கள் தூண்டல் எனப்படும். புற சூழ்நிலையில் ஏற்படும் மாற்றங்கள் தூண்டல் எனப்படும். தூண்டல்களின் காரணமாக உயிரினங்கள் வெளிப்படுத்தும் பதில் விளைவு துலங்கல் எனப்படும். தூண்டலின் காரணமாக உயிரினங்கள் வெளிப்படுத்தும் பதில் துலங்கல் எனப்படும். நரம்பு மண்டலத்தின் அமைப்பு மற்றும் செயல் ரீதியாக அடிப்படை அலகு நியூரான்கள் ஆகும். நரம்பு மண்டலத்தின் அமைப்பு மற்றும் செயல் ரீதியான அடிப்படை அலகு நியூரான். கருவின் ஆரம்ப நிலையில் காணப்படும் நியூரான்கள் ஒரு முனை நியூரான்கள். கருவின் ஆரம்ப நிலையில் காணப்படும் நியூரான்கள் ஒரு முனை நியூரான்கள். மூளையின் வெண்மை பகுதி மயிலின் உறையுடைய நரம்பு செல்களாகும். மூளையின் வெண்மை பகுதி மயிலின் உறையுடைய நரம்பு செல்களாகும். உணர் உறுப்புகள் மூலம் பெறப்படும் தூண்டல்கள் மின் தூண்டல்களாக நியூரான் வழி கடத்தப்படுகின்றன. உணர் உறுப்புகள் மூலம் பெறப்படும் தூண்டல்கள் மின் தூண்டல்களாக நியூரான் வழி கடத்தப்படுகின்றன.
ஆக்சான் முனையானது நியூரோடிரான்ஸ்மிட்டரை வெளிப்படுத்துகிறது. மனித நரம்பு மண்டலம் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. மனித நரம்பு மண்டலம் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. மைய நரம்பு மண்டலம் கட்டுப்பாட்டு மையமாக செயல்படுகின்றன. மைய நரம்பு மண்டலம் கட்டுப்பாட்டு மையமாக செயல்படுகின்றன. மூளை உறையில் ஏற்படும் வீக்கம் மெனின்சைட்டிஸ் என்று அழைக்கப்படும். மூளை உறையில் ஏற்படும் வீக்கம் மெனின்சைட்டிஸ் என்று அழைக்கப்படும். உணர்வு மற்றும் இயக்க தூண்டல்களை கடத்தும் மையமாக தலாமஸ் செயல்படுகிறது. உணர்வு மற்றும் இயக்க தூண்டல்களை கடத்தும் மையமாக தலாமஸ் செயல்படுகிறது. ஹைப்போ என்ற வார்த்தைக்கு பொருள் கீழாக. ஹைப்போ என்ற வார்த்தைக்கு பொருள் கீழாக. உடலின் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்தும் மையமாக செயல்படுவது ஹைப்போதலாமஸ். உடலின் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்தும் மையமாக செயல்படுவது ஹைப்போதலாமஸ். நரம்பு மண்டலம் மற்றும் நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் இணைப்பாக செயல்படுகிறது. தலாமஸ் நரம்பு மண்டலம் மற்றும் நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் இணையாக செயல்படுகிறது. கார்போரா குவாட்ரிஜெமினா நடுமூளையில் அமைந்துள்ளது. கார்போரா குவாட்ரிஜெமினா நடுமூளையில் அமைந்துள்ளது. பார்வை மற்றும் கேட்டல் அனிச்சை செயலை கட்டுப்படுத்துவது நடுமூளை. பார்வை மற்றும் கேட்டலின் அனிச்சை செயலை கட்டுப்படுத்துவது நடுமூளை. பான்ஸ் என்னும் லத்தீன் மொழி சொல்லுக்கு இணைப்பு என்று பொருள். பான்ஸ் என்னும் லத்தீன் மொழி சொல்லுக்கு இணைப்பு என்று பொருள். சுவாசம் மற்றும் உறக்க சுழற்சியை கட்டுப்படுத்துவது பான்ஸ் ஆகும். சுவாசம் மற்றும் உறக்க சுழற்சியை கட்டுப்படுத்துவது பான்ஸ் ஆகும். மூளை பகுதிகளிடையே சமிக்ஞைகளை கடத்தும் மையமாக செயல்படுவது பான்ஸ் ஆகும். மூளை பகுதிகளுக்கிடையே சமிக்ஞைகளை கடத்தும் மையமாக செயல்படுவது பான்ஸ் ஆகும். இதய துடிப்பினை கட்டுப்படுத்தும் மையமாக செயல்படுவது முகுளம். இதய துடிப்பினை கட்டுப்படுத்தும் மையமாக செயல்படுவது முகுளம். EEG என்பதன் விரிவாக்கம் எலக்ட்ரோ என்செப்லோகிராம். EEG என்பதன் விரிவாக்கம் எலக்ட்ரோ என்செப்லோகிராம். தண்டுவடத்தில் கீழ்ப்புறம் குறுகிய மெல்லிய நார்கள் இணைந்தது போன்ற அமைப்பு பைலம் டெர்மினலே ஆகும். தண்டுவடத்தின் கீழ்ப்புறம் குறுகிய மெல்லிய நார்கள் இணைந்தது போன்ற அமைப்பு பைலம் டெர்மினலே ஆகும். தண்டுவடம் உடலின் அனிச்சை செயலை கட்டுப்படுத்துகிறது. தண்டுவடம் உடலின் அனிச்சை செயலை கட்டுப்படுத்துகிறது. மூளையானது மூளை தண்டுவட திரவம் என்னும் சிறப்பு திரவத்தினுள் மிகுந்த நிலையில் காணப்படுகிறது. மூளையானது மூளை தண்டுவட திரவம் என்னும் சிறப்பு திரவத்தினுள் மிகுந்த நிலையில் காணப்படுகின்றன.
கண் இமை மூடுதல், தும்புதல் போன்ற அனிச்சை செயல்கள் அடிப்படை அனிச்சை செயல்களாகும். அடிப்படை அனிச்சை செயல்கள் என்ன அப்படின்னா கண் இமைகள் மூடுறது, தும்புறதெல்லாம் தானா நடக்கிறதெல்லாம் அடிப்படை அனிச்சை செயல்கள். மனித மூளையில் இருந்து 12 இணை கபால நரம்புகள் உருவாகின்றன. மனித மூளையிலிருந்து 12 இணை கபால நரம்புகள் உருவாகின்றன. தண்டுவடத்திலிருந்து 31 இணை தண்டுவட நரம்புகள் உருவாகின்றன. தண்டுவடத்திலிருந்து 31 இணை தண்டுவட நரம்புகள் உருவாகின்றன. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம். அதை அடைந்தே தீருவோம். நன்றி.